அப்போது பாருங்கள், எங்கள் குட்டி கூப்பிட்ட உடனே ஒரே குரலுக்கு எந்திரிக்குது. மெதுவாக தான் கூப்பிட்டேன், எந்திரிச்சிருவார். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு தான் வச்சுருக்கேன். இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். எங்கள் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்கன்னா தக்காளி செடி, பச்சை மிளகா நாற்று விட்டுருக்கேன், நித்தி கல்யாணி பூ பாருங்கள், சோளமும் மக்காச்சோள செடியும் போட்டிருக்கேன். இதுதான் வந்து மக்காச்சோளம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்துட்டுருக்கு. எங்கள் வீடியோஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு நாளில் ரெண்டு நாளில் போயிடுறீங்க, என்னன்ட்டு சொல்லுங்கள். காரணத்தை சொன்னிங்கன்னா நாங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து தட்டைப்பயிறு வந்து 100 கிராம் நைட்டே ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு முதல்ல வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தாளிப்போம். பாருங்கள், சும்மா 4 கல் தான் உப்பு போட்டிருக்கேன், அதிகமாக போடக்கூடாது, ஏன்னா புளி கரைக்கும் போது போடுவோம் இல்லையா, அதனால். பாருங்கள், அடுப்பில் வச்சுட்டேன், தட்டு போட்டு மூடிடுவோம், வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ட உடனே கொஞ்சமாக கடுகு, சும்மா கொஞ்சம் சீரகம், ஒரு 4 வெந்தயம் போடுங்க, இல்லாட்டினா ரொம்ப கசப்பாயிரும். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. பூண்டு இடித்து வச்சுருக்கேன், பூண்டு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டும் போட்டோம். வெங்காயமும் பூண்டும் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. 2 சின்ன தக்காளி போட்டுக்கலாம், வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி போட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு ஒரு 4 உப்பு, நல்லா வதக்கிப்போம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வச்சிங்க அப்படின்னா கருக்காது, விதையெல்லாம் எப்படி வெட்டுறோமோ அப்படியே இருக்கும். இல்லைன்னா தாளிக்கிறதுக்குள்ளே விதையெல்லாம் கருத்துரும். கத்திரிக்காயும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை அப்படியே ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் மிளகா பொடி, பாருங்கள் கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். இதை வந்து கரைச்சிக்கலாம் திக்காக. கரைச்சிக்கிட்டு அது கொஞ்சம் கொதி வந்த உடனே அதில் வந்து ஊற்றிக்கலாம் குழம்புல. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ புளி வந்து தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். இதிலே நீங்கள் கருவாடு இருந்தாலும் எந்த கருவாடாக இருந்தாலும் பரவாயில்ல, கடைசியாக இறக்கும்போது ஒரு 2 நிமிஷம் இருக்கும்போது கருவாடை சுடுதண்ணியில் நல்லா அலசிட்டு போட்டிங்கன்னா கருவாட்டு குழம்பு அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட், ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், தட்டைப்பயிறு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா எல்லாம் லைக்கு ஷேர் எல்லாம் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணியிருக்கீங்க. ஆனால் வந்த ஜோர்லேயே ரிட்டன் போயிடுறீங்க. என்ன காரணம்னு தெரியல. எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க.